மன்னாதி மன்னன் அத்தியாயம் பத்தொன்பது. இந்திரா காந்தி அறிவித்த அவசர நிலை இருபத்தொன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே விலக்கிக் கொள்ளப்பட்டது. யாருமே எதிர்பார்க்கவில்லை. எமர்ஜென்சியை அவர் விலக்கிக் கொள்வார் என்று எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அவரது ஆலோசகர்கள் இப்போது அவருக்கு ஆதரவு நிலை மிக அதிகமாக இருப்பதாகவும் உடனடியாக தேர்தல் நடத்தினால் வெற்றி கிடைக்கும் என்றும் அரசியல் ரீதியாக அவருக்கு கூறினார்கள். அது போக எதிர்கட்சிகள் முழுக்க முழுக்க அவர்களுக்கு எதிர்கட்சி தலைவர்கள் சிறையில் இருந்தார்கள். அவர்களால் ஒன்று கூடி ஒரு யுனைடெட் ஆப்போசிஷன், ஒன்றுபட்ட ஒரு எதிர்ப்பை காட்ட முடியாது என்றும் இந்திரா காந்தி அவர்களுக்கு ஆலோசனை கூறப்பட்டது. எனவே யாரும் எதிர்பாராத வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி அவசர நிலை விலக்கிக் கொள்ளப்பட்டது. உடனடியாகவே வந்து இந்திய குடியரசின் ஆறாவது நாடாளுமன்ற தேர்தல் அதுவும் அறிவிக்கப்பட்டது. இப்படி தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டிலே மக்கள் தலைவர் எம்ஜிஆர் என்ன எதிர்பார்த்தார் என்றால், அதோடு சேர்த்து சட்டமன்ற தேர்தல் வரும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் தமிழ்நாட்டிலே சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்படவில்லை. இடைப்பட்ட காலத்திலே வந்து காமராஜர், ராஜாஜி, பெரியார் ஆகிய மூன்று தலைவர்களுமே காலமாகி இருந்தனர். நாடாளுமன்ற தேர்தல் பதினாறு மார்ச் முதல் இருபது மார்ச் வரை நான்கு கட்டமாகவோ ஐந்து கட்டமாகவோ நடைபெற்றது. அதிமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டணி முப்பத்தி நான்கு இடங்கள் கிடைத்தன. எம்ஜிஆர் தலைமையிலே அதிமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு இடங்கள் கிடைத்தன. இத்தனைக்கு இருமுனை போட்டிதான். அதிமுக பதினேழு இடம், காங்கிரஸ் கட்சிக்கு பதினான்கு இடம், சிபிஐ அப்போது கூட்டணியிலே இருந்தது, வலது கம்யூனிஸ்ட் மூன்று இடம். எதிர்த்து நின்ற திமுக ஒன்றுபட்ட ஜனதாவோடு கூட்டணி வைத்தது. எல்லா கட்சிகளும் ஒன்றாக இணைந்து தேசிய அளவிலே ஜனதா என்கிற கட்சியை தோற்றுவித்திருந்தன. வெறும் ஐந்து இடங்கள் தான். ஜனதாவுக்கு மூன்று, திமுகவுக்கு ரெண்டு, இப்படி ஐந்தே இடங்கள் தான். ஆனால் இந்திரா காந்தி அவர்கள் வடநாட்டில் முழுமையாக தோற்று போனார். அவர் மீண்டும் பிரதமராக வரவில்லை. அப்படி என்றால் இங்கு தமிழ்நாட்டிலே எம்ஜிஆர் அளித்த ஆதரவு காரணமாக மட்டும்தான் இந்திரா காந்தி அவர்களுக்கு இத்தனை இடங்கள் கிடைத்தன என்று பரவலாக பேசப்பட்டது. அப்போது காங்கிரஸ் கிட்டத்தட்ட ஒன்றாகிவிட்டது. ஸ்தாபன காங்கிரஸ் காமராஜர் அவர்கள் இறந்த பிறகு அது ஜனதா கட்சியோட இணைந்து விட்டது. மற்ற தலைவர்கள் காங்கிரஸ் இந்திரா காங்கிரசுக்கு சென்று விட்டார்கள். எனவே காங்கிரஸ் என்றுதான் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படியான ஒரு நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி ஏற்பட்டவுடன் திமுகவில் ஒரு பெரிய மாறுதல் ஏற்பட்டது. திமுகவின் பொதுச் செயலாளர் நாவலர் நெடுஞ்செழியன்.
அவர் வந்து திமுகவிலிருந்து விலகினார். மக்கள் திமுக என்கிற ஒரு கட்சியை துவங்கினார். அதாவது மதிமுக. முதல் மதிமுக வந்து நாவலர் நெடுஞ்செழியன் தொடங்கிய மக்கள் திமுக தான். வைகோ தொடங்கிய மறுமலர்ச்சி திமுக ரெண்டாவது மதிமுக தான். அதெல்லாம் வரலாற்றின் சில சில குறிப்புகள். அந்த கட்சியிலே வந்து முன்னாள் சபாநாயகர் ராஜாராம், அமைச்சர் மாதவன் ஆகியோரும் நாவலர் நெடுஞ்செழியனோடு வெளியே வந்து விட்டார்கள். திமுக திமுகவிலே ஏற்பட்ட இன்னொரு பிளவு என்றுதான் நாம் கருத வேண்டும். அதற்கு பிறகு அனைவருமே வந்து மக்கள் திலகத்தோடு இணைந்து அதிமுகவுக்கு வந்து விட்டார்கள். அதற்கடுத்த மூன்று மாதங்களிலே சட்டமன்ற தேர்தல், தமிழ்நாட்டின் ஆறாவது சட்டமன்ற தேர்தல், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம், சரியாக சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜூன் பத்தாம் தேதி, பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. நாடாளுமன்ற தேர்தலிலே திமுக, ஜனதா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இணைந்து போட்டியிருந்தன. போட்டி நான் ஏற்கனவே கூறினேன். ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. எனவே ஜனதாவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இடது கம்யூனிஸ்ட் கட்சியும் திமுகவை விட்டு விலகிவிட்டன. இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு அந்த கூட்டணி முறிந்து விட்டது. தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி என்ற ஒரு கட்சி அப்போது தாப்பாண்டியன் தலைமை என்று நினைக்கிறேன், அவர்கள் திமுகவோடு கூட்டணி வைத்திருந்தார்கள். அதிமுக கூட்டணியிலே வந்து இந்திரா காங்கிரஸ், சிபிஐ ஆகியவை அதிக இடங்கள் கேட்டது. அதாவது இதுல இந்திரா காந்தி அவர்களுக்கான எண்ணம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் இது ஒரு வாய்ப்பு, இது ஒரு கூட்டணி அரசை அமைக்கலாம் அதிமுகவோடு, அது ஏற்கனவே பிரதமர் பதவியை பிடிக்க முடியாத தனக்கு வந்து அரசியல் ரீதியாக ஒரு கௌரவமாக அமையும் என்பது அவரது எண்ணம். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. மீண்டும் தேசிய கட்சி தமிழ்நாட்டில் வளரக்கூடாது என்று அவர் நினைத்தார். ஆக நான்கு முனை போட்டி, அதாவது மக்களவைத் தேர்தலிலே ரெண்டு முனை போட்டி, அடுத்த சில மாதங்களில் மூன்றே மாதங்களில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி. நான்கு முனை போட்டி என்றால் அதிமுகவோடு சிபிஐ இருந்தது. சிபிஐ அதிக இடங்கள் கேட்டு அது விலகிவிட்டது. எனவே சிபிஎம் அந்த இடத்தை பிடித்துக் கொண்டது. அதிமுக சிபிஎம் ஒரு அணி, ஸ்தாபன காங்கிரஸ் ஏற்கனவே தேசிய அளவிலே ஜனதா கட்சி ஆகிவிட்டது. எனவே ஜனதா தனி அணி, திமுக தனி அணி, காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ், அதுதான் இப்போது இந்திய அப்போது இந்திய தேசிய காங்கிரஸ் என்றுதான் சொல்ல வேண்டும், அது தனி அணி. எதிலுமே சேராமல் குமரி அனந்தன் போன்ற தலைவர்கள் இருந்தார்கள். அவர்கள் தனித்து செயல்பட முடிவு செய்து விட்டார்கள். இப்படியான ஒரு சூழல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அதிமுக தமிழ்நாட்டில் சந்தித்த முதல் சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தல் களம் இப்படி அமைந்தது. இப்படியான ஒரு நிலைமையிலே வந்து தேர்தல் முடிவுகள் என்ன ஆகும் என்பது பற்றி பல்வேறு கருத்துக்கள் நிலவி வந்தன. பெரிய பெரிய ஜாம்பவான்கள், அறிவுஜீவிகள், பத்திரிகையாளர்கள் எல்லாம் திமுக வெற்றி பெற்றுவிடும், நான்கு முனை போட்டி, திமுக அல்லது கலைஞர் ஆதரவு என்பது முப்பது முதல் முப்பத்தைந்து சதவீதம் இருக்கிறது, எனவே வந்து நான்கு முனை போட்டி என்று வரும்போது திமுகவுக்கு தான் வெற்றி என்றுதான் அந்த எழுபத்தி ஏழு தேர்தலை பற்றி கணித்தார்கள். அப்படித்தான் எழுதி வந்தார்கள்.
mgr வந்து அருப்புக்கோட்டை தொகுதியில் போட்டியிட்டார். கலைஞர் வந்து இங்கு சென்னை அண்ணா நகர் தொகுதியில் போட்டியிட்டார். தேர்தல் முடிவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி பதினைந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அன்று வெளிவந்தன. அனைவருக்கும் அதிர்ச்சி காத்திருந்தது. அதிமுக தனியாக ஆட்சி அமைக்கும் அளவுக்கு தனி மெஜாரிட்டி பெற்றிருந்தது. சிந்தனையாளர்களுக்கு பெரிய அடி. பல நேரங்களில் இந்த அரசியல் கணிப்பாளர்கள், விமர்சகர்கள் எல்லாம் தவறுகிறார்கள் என்பது எனது எண்ணம், எப்போதுமே எனது எண்ணம். அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி, கள நிலவரம் என்பது வேறு. தேர்தல் என்பது வெறும் வந்து கணித அடிப்படையில் அமைவதில்லை. பல நேரங்களில் அது குறியீடுகள் அமைப்பு அடிப்படையில் அமைகிறது. ஒன்று ஒன்று இரண்டு என்பது வாக்கரசியலிலே பொய்த்து போய்விடுவதையும் நான் பார்த்து வருகின்றேன். அதிமுகவின் வெற்றி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வெற்றி என்பது எனக்கு அதைத்தான் உணர்த்தியது. அப்போது நான் பத்திரிகையாளனாகவில்லை, வேளாண்மை நிபுணராக பணியாற்றி வந்தேன். இருந்தாலும் தேர்தல் நிலவரங்கள் எல்லாம் மிகுந்த அளவுக்கு கூர்ந்து கவனித்து வந்தேன். மக்கள் தலைவர் mgr தமிழ்நாட்டின் முதல்வரானார். ராஜாஜி மண்டபத்தில் அரசு முறைப்படி பதவி பிரமாணம். அதற்கு பிறகு அண்ணா சாலை, அண்ணா சாலையில் இருக்கிற அண்ணா சிலை, அங்கு வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான மேடை போட்டு ஏராளமான அதிமுக தொண்டர்கள் லட்சக்கணக்கில் இருக்கும். அவர்கள் வந்து அங்கு மவுண்ட் ரோடு முழுவதும் இருந்தார்கள், அண்ணா சாலை முழுவதும். அவர்கள் முன்னிலையிலே வந்து முதலமைச்சர் mgr உரையாற்றினார். ராஜாஜி மண்டபத்தில் பதவி ஏற்றது என்பது ஒரு சடங்கு தான். இப்போது நான் உங்கள் முன் நிற்கிறேன் அல்லவா, இதைத்தான் நான் உண்மையான பதவி பிரமாணமாக கருதுகிறேன் என்றெல்லாம் அவர் பேசினார். பத்திரிகைகளில் மறுநாள் இதை பற்றியெல்லாம் பெரிய அளவுக்கு செய்தி வந்தது. தேர்தலில் வந்து அதிமுக இருநூறு இடங்களில் போட்டியிட்டது, நூற்றி முப்பது இடங்களிலே வெற்றி. ஸ்ட்ரைக் ரேட்டு பெரிய ஸ்ட்ரைக் ரேட், முப்பது புள்ளி மூணு ஆறு சதவீத வாக்கு. அதாவது முப்பது முதல் முப்பத்தைந்து சதவீதம் திமுகவுக்கு கிடைக்கும் என்று கணித்தார்கள். ஆனால் முப்பது சதவீத வாக்கு பெற்றது வந்து அதிமுக, அதாவது எம்ஜிஆருக்கான ஆதரவு. கூட்டணி கட்சி சிபிஎம் அது இருபது இடத்தில் போட்டி, பனிரெண்டு இடங்களில் வெற்றி. திமுக இருநூற்றி முப்பது இடங்களில் போட்டியிட்டது, நாற்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்றது. வாக்கு சதவீதம் கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையில் ஐந்து சதவீதம் தான் வாக்கு வித்தியாசம். நான்கு முனை போட்டி. நான்கு முனை போட்டியை சரியாக நாம் கணக்கு போட்டு பார்த்தால் அதிமுகவுக்கு எதிரான வாக்குகள் வந்து முழுமையாக பிளவுபட்டிருந்தன என்பதுதான் எனது கணிப்பு. எப்போதுமே எனது கணிப்பு அதுதான். ஏனென்றால் காங்கிரஸ் கட்சியும் ஒரு நூற்றி தொண்ணூத்தி எட்டு இடங்களிலே போட்டி போட்டது, இருபத்தி ஏழு இடங்களிலே வெற்றி பெற்றிருந்தது. வாக்கு சதவீதம் பதினேழு சதவீதம். அதாவது திமுகவுக்கு கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம், காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பதினேழரை சதவீதம். சிபிஐ வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு இடங்களில் போட்டியிட்டு ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றது. ஜனதா, அதாவது பழைய ஸ்தாபன காங்கிரஸ் தான் ஜனதா என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். காமராஜர் ஆதரவு ஓட்டு இருநூற்றி முப்பத்தி மூன்று இடங்களில் போட்டி போட்டார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருநூத்தி முப்பத்தி மூன்று இடங்களில் போட்டி போட்டார்கள். பத்து இடங்களில் வெற்றி, பதினாறு புள்ளி ஆறு சதவீத வாக்கு. இதே மாதிரியான ஒரு நான்கு முனை போட்டியை நான் பின்னாட்களில் இரண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலில் பார்த்தேன். நான்கு முனை போட்டி என்று வரும்போது முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு இருந்தால் போதும், அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு என்பது மிக மிக அதிகம். இப்படியான ஒரு சூழ்நிலையில் அதிமுக எம்ஜிஆர் தலைமையிலே, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் தலைமையிலே சந்தித்த தமிழ்நாட்டின் சட்டமன்ற தேர்தல் அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல் பெரிய பெரிய பண்டிதர்களுக்கெல்லாம் ஆச்சரியத்தை கொடுத்து எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதல்வரானார். எப்போது முதல்வர் பதவியேற்பார் என்று எல்லோரும் காத்து கொண்டிருந்தோம். ஆனால் பதவியேற்பதற்கு பதினைந்து நாள் எடுத்துக்கொண்டார். மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் என்ற படத்திலே நடித்துக் கொண்டிருந்தார். அதை முடித்து கொடுத்து அது கவர்னருக்கு கடிதமெல்லாம் எழுதி அதற்கு விலக்கெல்லாம் வாங்கிவிட்டார். அதற்கு பிறகுதான் நான் சொன்ன ராஜாஜி மண்டபத்திலே பதவி பிரமாணம். அதற்கு பிறகு அண்ணா சிலை அருகே வந்து அந்த பொதுக்கூட்டம். இந்த மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் கதையை வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமான கதை தான். அது ராஜராஜ சோழனிடமிருந்து, அதாவது தஞ்சாவூரை சேர்ந்த ராஜராஜ சோழனிடமிருந்து மதுரையை பாண்டிய மன்னன் முதலாம் மாறவர்மன் மீட்டதுதான் அந்த கதை. இது ஒரு குறியீடு என்று அப்போது பேசுவோம். கலைஞர் வந்து தஞ்சாவூரை சேர்ந்தவர். எம்ஜிஆர் அவர்கள் இலங்கையிலிருந்து வந்து இங்கு அவரது பூர்வீகம் வேறு. இருந்தாலும் மதுரைக்காரர்களுக்கு எம்ஜிஆர் மீது ஒரு பற்று பாசம் மிக அதிகம். எனவே வந்து சோழனிடமிருந்து பாண்டியன் வந்து ஆட்சியை கைப்பற்றி விட்டான். இதெல்லாம் அந்த காலத்துல பத்திரிகைகள் எழுதியது. உண்மையில் பார்த்தால் இந்த மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் கதை வந்து எழுத்தாளர் அகிலன் எழுதியது. கயல் விழி என்று கல்கியிலே தொடராக வெளிவந்தது. அதற்கு பிறகு அந்த படமாக அது ஆக்கப்பட்டது. ஒரு நூறு நாட்கள் ஓடிய படமாகவும் அது அமைந்தது. அதாவது அது பெரிய ஒரு சம்பவம் நடந்த மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படம் பி ஆர் பந்துலு அவர்கள் இயக்கியது. பாதி படத்திலேயே அவர் மரணம் அடைந்து விட்டார். அது பிறகு எம்ஜிஆரே அது இயக்குனராகி அவர் அந்த படத்தை முடித்தார். யூடியூப் இணையதளத்தில் இந்த படம் இப்போதும் காண கிடைக்கிறது. எம்ஜிஆர் அவர்கள் நடித்த கடைசி படம், முதலமைச்சரான பிறகு வெளிவந்த படம். முதலமைச்சராகி ஆறு மாதம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பொங்கல் அன்று அந்த திரைப்படம் வெளிவந்தது. அந்த திண்டுக்கல்லிலே இருந்து படத்தை பார்ப்பதற்காக அப்போது போய் படத்தை பார்த்தேன் திண்டுக்கல்லிலே. அதாவது பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. எம்ஜிஆர் ரசி ரசிகர்களுக்கான படம் தான். கடைசியாக நடித்த படம் என்பதால் அதற்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. அதற்கு பிறகு ஒரு முயற்சி எடுத்தார். புரட்சி தலைவன் என்ற பெயரிலே த்ரீ டி, முதல் த்ரீ டி முப்பரிமாண படம் எடுப்பதாக ஒரு பேச்செல்லாம் இருந்தது. விளம்பரம் கூட வெளிவந்தது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அதற்குள் முதல்வராகிவிட்டார். எனவே அந்த அப்படியான ஒரு பட முயற்சிகள்லாம் நடக்கவே இல்லை. எம்ஜிஆர் முதல்வர், நாஞ்சில் மனோகரன் நிதியமைச்சர், பண்ருட்டி ராமச்சந்திரன் பொதுப்பணித்துறை, கே நாராயணசாமி முதலியார், அதாவது கட்சியிலே இல்லாத ஒருவரை அவரது சட்ட திறமைக்காக சட்ட அமைச்சராக்கினார் நாராயணசாமி முதலியார் சட்டம்.
கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து ஆர் எம் வீரப்பன், அவர் எம்எல்ஏ தேர்தலுக்கு நிற்கவில்லை, எம்எல்சி ஆக்கி அவர் அமைச்சராக்கி எம்எல்சி ஆனார். செய்தித்துறை அமைச்சர் வந்து அரங்கநாயகம், கல்வி வந்து காளிமுத்தண்ணன், உள்ளாட்சி ராகவானந்தம், தொழிலாளர் நலன் சவுந்தரபாண்டியன், ஆதி திராவிடர் நலன் பொன்னையன் அவர்கள், போக்குவரத்து P T Saraswathi. P T Saraswathi பின்னாட்களில் வந்து பல கூட்டங்களில் நானும் அவரெல்லாம் பேசியிருக்கிறோம். குழந்தைவேலு அவர்கள் விவசாயம், அப்போது வேளாண்மை நிபுணராக குழந்தைவேலு அவர்களை வைத்து பல கூட்டங்கள் நடத்தியிருக்கிறேன். இப்படி வந்து பதினான்கு அமைச்சர்கள் பதவியேற்றார்கள். அதற்கு பிறகு ஒரு ஆறு மாதம் கழித்து மந்திரி சபை மாற்றி அமைக்கப்பட்டது. எஸ்டிஎஸ் வந்து வருவாய்த்துறை அமைச்சரானார், கே கே வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சரானார், சவுந்தரராஜன் வந்து சுகாதாரத்துறை அமைச்சரானார், சுப்புலட்சுமி ஜெகதீசன் திமுகவில் இருக்கிறார்கள், அவர் கைத்தறித்துறை அமைச்சரானார். அப்போதுதான் வந்து இந்த தமிழ்நாடு அரசின் சிறப்பு பிரதிநிதி இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. டெல்லியிலே ஒரு சிறப்பு பிரதிநிதி வேண்டும் என்று. மக்கள் திமுக அதை நாவலரோடு சேர்ந்து வந்த முன்னாள் சபாநாயகர் ராஜாராமண்ணன் அவர்களுக்கு அந்த சிறப்பு பிரதிநிதி அந்த பதவி தரப்பட்டது. இதெல்லாம் தான் அந்த காலத்து நினைவுகள். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே தோற்றுவிக்கப்பட்ட அதிமுக என்கிற கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே தமிழ்நாட்டின் ஆட்சி பொறுப்புக்கு வந்த விதம் இதுதான். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை ஐந்து மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.